சார், தூத்துக்குடி மழை வெள்ளத்திற்கு காரணம் என்ன சார்?
தூத்துக்குடியில் இரண்டாயிரத்தி பனிரெண்டுக்கு முன்பு நீங்கள் எடு பார்த்தீர்களானால் தூத்துக்குடியிலே வெள்ளம் ஏற்பட வெள்ளம் ஏற்பட்டிருக்காது. ஆனால் மழை நீரினால் அது தத்தளித்திருக்குமே தவிர வெள்ளப்பெருக்காக ஓடியது கிடையாது. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தூத்துக்குடி அதன் பின்பு வெள்ளம் வருவதற்கு மூல காரணமே வந்து புதுக்கோட்டை பாலத்திற்கு அருகிலே திரு அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு சொந்தமான இடத்திலே அவருடைய பினாமிகள் பேரிலே குவிக்கப்பட்டுள்ள ஸ்டெர்லைட் நிறுவனத்தினுடைய காப்பர் கழிவுகள் மூன்று லட்சம் டன். அதனால்தான் தூத்துக்குடியின் ஓட்டப்பிடாரம், கயத்தார் ஆகிய பகுதிகளிலே பெய்து வருகிற கனமழையின் காரணமாக வரக்கூடிய தண்ணீர் தடுக்கப்பட்டு தூத்துக்குடி மாநகர பகுதிக்குள்ளே வந்து வெள்ளம் ஏற்படுகிறது.
இதை சம்மந்தமாக நீங்கள் வந்து அரசுக்கு ஏதாவது முறையீடு செஞ்சிருக்கீங்களா?
ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட பொழுது ரெண்டாயிரத்தி பதினைந்து நவம்பர் பதினொன்று, இருபத்தி மூணு ஆகிய தேதிகளிலே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போது அப்போதைய மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த திரு ரவிக்குமார் அவர்களிடம் இது குறித்து முறையீடு செய்திருந்தேன் எழுத்துப்பூர்வமாக. அதன் பின்பு அதில் ஒரு ஒரு பகுதி அகற்றப்பட்டது. இது யாருடைய இடம் என்று தெரிய வருகிற பொழுது தற்போது ஏற்கனவே கடந்த ஆட்சியிலே அமைச்சராக இருந்த திரு அனிதா ராதாகிருஷ்ணனுடைய பினாமிகளான திரு பால் அவர்கள் கிரயமாக பெற்று அந்த பால் அவர்களிடமிருந்து ஜெயக்கொடி, தற்போது தூத்துக்குடி ஒன்றிய கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் இருக்கக்கூடிய ஜெயக்கொடி பெயருக்கு மாற்றப்பட்டு திருப்ப மீண்டும் அது வந்து ராஜ்குமார் என்பவருக்கும் அவருடைய தாயாரான லீலாவதி அம்மாள் ஆகியோர் பெயருக்கும் பட்டா மாற்றப்ப அவரும் திரு அனிதா ராதாகிருஷ்ணனுடைய பினாமிகளில் ஒருவர் ஆவார். இது தொடர்ச்சியாக பல முறை அரசுக்கு எடுக்க கருத்துக்கு கொண்டு செல்லப்பட்டும் அரசினுடைய பார்வைக்கு கொண்டு செல்லப்பட்டும் இவர் தொடர்ச்சியாக இந்த மாவட்டத்திலே கடந்த ஆட்சியிலும் இவர் வந்து அமைச்சராக இருந்தார் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. அப்பொழுதுதான் இது வந்து ஸ்டெர்லைட் நிறுவனத்தினிடமிருந்து இந்த காப்பர் ஸ்லாக்கானது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். இது எந்த விதமான அவருக்கு வந்து என்ன நோக்கத்துக்காக மறுப எந்த விதமான மறுபயனும் இன்றி எதை என்ன நோக்கத்திற்காக அவருக்கு அளிக்கப்பட்டது என்பதை ஸ்டெர்லைட் நிறுவனத்திற்கும் திரு அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு மட்டுமே தெரியக்கூடிய ஒன்றாகும். இது மீண்டும் மீண்டும் பல முறை அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று விட்டாச்சு. இதுவரையும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை.
தூத்துக்குடிக்குள்ளே இந்த வெள்ளம் வராமல் தடுக்கிறதுக்கு வழிமுறைகள் இருக்கா?
இது வெள்ளம் வராமல் தடுப்பதற்கு வழிமுறைகள் என்றால் முற்றிலுமாக அந்த புதுக்கோட்டை பாலத்திற்கு கீழே கொட்டப்பட்டுள்ள அனிதா ராதாகிருஷ்ணனுடைய பினாமிகளான ராஜ்குமார், லீலாவதி அம்மாள் மற்றும் பலர் ஏறக்குறைய மூன்றரை லட்சம் டன் காப்பர் கழிவுகளை ஒரு துளி அளவு எடுக்கப்பட்டு அதனுடைய தடுப்பு ஸ்டெர்லைட் நிறுவனத்தினால் கட்டி கொடுக்கப்பட்டுள்ள அந்த தடுப்பு சுவர் முற்றிலுமாக தகர்க்கப்பட வேண்டும். அதுவும் அது மட்டும் இல்லாமல் இதற்கு ஒரு மாற்று வழி, ஏன்னா தூத்துக்குடியை பொறுத்தவரை அந்த ஓடை என்பது ஒரு சாதாரண ஒரு சின்ன சேனல் கா ஒரு கான் மாதிரி நினைத்துட்டு இருக்கார். அது ஓட்டப்பிடாரம் மற்றும் கயத்தாறு, கடம்பூர் ஆகிய பகுதிகளிலே கனமழை பெய்தால் தூத்துக்குடி மக்கள் மரண ஓலம் விட வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுவார்கள். ஏன்னா கடந்த மழை வெள்ளத்திலே நூற்றி இருபதுக்கு மேற்பட்டவர்கள் இறந்திருக்கிறார். அந்த இறப்புக்கு காரணம் மூல காரணம் திரு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் அந்த இடத்திலே கொட்டப்பட்டுள்ள அந்த காப்பர் கழிவுகள் தான் காரணம். அது ஸ்டெர்லைட் நிறுவனம் தன்னுடைய பாதுகாப்பு, மக்களுடைய பாதுகாப்பை எந்த வித அசட்டை செய்யும் விதமாக போபால் விஷவாயு போன்று ஒரு மாபெரும் காப்பர் கழிவு படுகொலையை அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய இடத்திலே கொட்டி அரங்கேற்றியுள்ளது. இதை உடனடியாக அகற்ற வேண்டும். இதுதான் அதுக்கு மாற்று வழி. இல்லை என்றால் கொம்பாடி அருகிலே வரக்கூடிய நீரை தடுத்து கொம்பாடி அணைக்கட்டு என்று நீண்ட காலமாக ஓட்டப்படாத மக்களுடைய கனவு திட்டமான கொம்பாடி ஓடையை அதை குறுக்கு ஒரு அணைக்கட்டு கட்டினால் இதனுடைய வெள்ளப்பெருக்கை தடுக்க இயலும்.
இதுக்கு சட்டப்பூர்வமான நடவடிக்கை ஏதாவது தொடர்ந்துருக்கீங்களா சார்?
தற்போது நான் வந்து அனிதா ராதாகிருஷ்ணனுடைய பினாமியான ராஜ்குமார் மற்றும் ஸ்டெர்லைட் நிறுவனத்தின் நிறுவனத்தின் மீதும் இதற்கு இந்த இந்த படுகொலைக்கு காரணமான ஸ்டெர்லைட் காப்பர் கழிவுகளை கொட்டிய ஸ்டெர்லைட் நிறுவனத்தின் மீதும் நடவடிக்கை எடுப்பதற்காக தூத்துக்குடி நடுவர் எண் மூன்றிலே நான் ஒரு பிரைவேட் கம்ப்ளைண்டாக வழக்கு தாக்கல் செய்துள்ளேன். அதனுடைய வழக்கு எண் நூற்றி எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகும். இதை தமிழக முதலமைச்சருடைய பார்வைக்கு கொண்டு சென்றும் அது அகற்றப்படவில்லை. எனவே இந்த வழக்கு மூலமாகவும் இப்பொழுது அடுத்து நான் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலும் இது குறித்து வழக்கு தாக்கல் செய்துள்ளேன். அது தற்போது இன்னும் நிலுவையில் இருந்து வருகிறது.